මේ වී අලෙවි
தனது பொறுப்பை நெல் சந்தைப்படுத்தல் அதிகார சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தோராம் ஆண்டு உரிய முறையில் செய்திருக்கும் பட்சத்தில் நாம் இன்று நெல்லை ஏற்றுமதி செய்திருப்போம். வங்கி அனைத்து சந்தர்ப்பங்களிலும் கடன் வழங்குகிறது. சாதாரணமாக சிறுபோகத்தில் இரண்டாயிரத்தி இருநூறு மெட்ரிக் டன் அரிசி பெற்றுக்கொள்ளப்படும் சந்தர்ப்பத்தில் அவற்றில் மூன்று வீதத்தை மாத்திரமே நெல் சந்தைப்படுத்தல் அதிகார சபை கொள்வனவு செய்கிறது. நூற்றுக்கு மூன்று வீதத்தை பெற்று அதனூடாக விலையை நிர்ணயிக்க முடியாது. ஒருவரிடம் நூற்றுக்கு அறுபத்தைந்து வீதம் பெறப்படுமாயின் அதனூடாக பிரச்சனையே ஏற்படும். ஏன் எம்மால் இளம் தொழில் முயற்சியாளர்களை இதுவரையில் உருவாக்க முடியவில்லை? நீங்கள் ரெடிக்கல் மாற்றம் ஒன்றை ஏற்படுத்துகின்றீர்கள். நீங்கள் ஒன்றை கூறுகின்றீர்கள், லால்காந்த் வேறு ஒன்றை கூறுகிறார்.
ලාල්කාන්ත එකක් කියනවා, ඔබතුමා
நானும் லால்காந்தவும் வேறு வேறு விடயங்களை கூறவில்லை. இருவரும் ஒரே விடயங்களையே கூறுகின்றோம். அதுவே முதல் கேள்விக்கான பதில். நீங்கள் கூறுவதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். நாம் இதனை பொறுப்பேற்கும் போது பெருபோகத்தில் பாதி நிறைவுக்கு வந்திருந்தது. சிறுபோகத்திலிருந்தே நேர்த்தியான முறையில் கணக்கிட ஆரம்பித்துள்ளோம். எனவே இந்த நிலைமையை மாற்றுவதற்கு கட்டாயமாக நாம் தலையீடு செய்வோம். மூடப்பட்டிருந்த நூற்று முப்பத்து மூன்று களஞ்சிய சாலைகளை திறந்துள்ளோம். சிறுபோகத்துக்காக அவற்றை விடவும் அதிகமானவற்றை திறப்பதற்கு எதிர்பார்த்துள்ளோம். அதேபோன்று அரச நெல் களஞ்சிய சாலைகளுக்கு நெல்லை கொள்வனவு செய்வதற்காக சிறந்த வேலைத்திட்டம் ஒன்றினையும் முன்னெடுத்துள்ளோம். தொழில் முயற்சியாளர்களுக்கு வாய்ப்பை ஏற்படுத்திக் கொடுக்கின்றோம். உங்களது அரசாங்கத்தில் இருந்தவர்களே அனைத்தையும் திருடினர். இதன் காரணமாகவே நெல் சந்தைப்படுத்தல் சபை முழுமையாக வீழ்ச்சியை நோக்கி நகர்ந்தது. அது தொடர்பான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளோம். அதேபோன்று அறவிடப்பட வேண்டிய நிதி பாரியளவில் இருக்கிறது. அவற்றை அறவிடும் செயற்பாட்டை முன்னெடுத்துள்ளோம். பலருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்துள்ளோம். சட்டத்தின் பிரகாரம் சிலருக்கு உள்ளே செல்லவும் நேரிடும். அதற்கான தகவல்கள் வெளியே வந்த வண்ணம் உள்ளன. எவ்வாறாயினும் கட்டாயமாக நெல் சந்தைப்படுத்தல் சபையை சுத்தப்படுத்தி நிலைமையை கட்டுப்படுத்துவோம்.
තත්ත්වයට අනිවාර්යයෙන්ම අපි ගන්නවා.